பத்மபூஷன் தெய்வத்திரு கேப்டன் அவர்களின் அருள் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி புரட்சி அண்ணியார் அவர்களின் நல்லாசியுடன் நமது மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு அவர்கள் தலைமையில் கோவை மாநகர் மாவட்டம் சாந்தி திரையரங்கில் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் பெருமையுடன் வழங்கும் கழக பொருளாளர் LK Sudhish அவர்கள் தயாரிப்பில் ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் மாறுபட்ட நடிப்பில் குடும்ப காவியம் படைத்தலைவன் திரைப்படம் முதல் நாள் திரைப்பட காட்சியை முன்னிட்டு மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக பட்டாசு வெடித்து மேள தாளத்துடன் மற்றும் சிலம்பாட்டம் நிகழ்ச்சியுடன் நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
சாந்தி தியேட்டரிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 திரையரங்குகளிலே கோயம்புத்தூரிலே வெளியிட்டிருக்கின்றார்கள். இது முதல் முதலாக எத்தனையோ இன்னல்களுக்கு பின்னால் எங்களது கேப்டன் சினி கிரியேஷன்ஸுடைய நிர்வாகி அன்பு சகோதரர் கழக பொருளாளர் LK Sudhish அவர்களின் சீரிய ஏற்பாட்டால் இன்றைய தினம் மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் எங்களது படைத்தலைவனாக இன்றைய தினம் கோவையிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இங்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே இது ஒரு மாபெரும் வெற்றி படமாக இன்றைய தினம் கேப்டனின் மறு உருவமாக ஒரு எமோஷனலான படம். இது குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். இது ஒரு கமர்ஷியலான படமாக இருந்தாலும் குடும்பத்தோட நம்மெல்லாம் அனைவரும் வந்து கண்டுகளிக்கணும்.